வெற்றிகரமாக ஏர்போர்ட்டில் வந்து கால் டாக்ஸியில் வந்து இறங்கி செக்இன் பண்ணி போர்டிங் பாஸ் வாங்கி டிக்கெட் வாங்கிட்டு எலக்ட்ரானிக் மிஷினில் செக்இன் பண்ணிவிட்டு போர்டிங் பாஸ் வாங்கிட்டு வெயிட்டிங் ஹாலில் உட்காந்துருக்கோம். மும் டெல்லி போகிறோம். ஓகே, நான்வெஜ்ஜு ஃபுட்டு வந்திருக்கு, ஒரு வாட்டர் பாட்டில் வந்திருக்கு, அப்புறம் வேறு என்னமோ வந்திருக்கு, ஒரு புட்டிங் கேக் வந்திருக்கு, அப்புறம் சீஸ் கொடுத்துருக்காங்க கொடுத்துருக்காங்க. ஓகே, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே, நூடுல்ஸ் வந்திருக்கு, ஒரு கேக் வந்திருக்கு, தனி பாட்டில் வந்திருக்கு. சாப்பிடலாம். விஸ்தரா ஃப்ளைட்டில் நூடுல்ஸ் கொடுத்தாங்க, சிக்கன் இது கொடுத்தாங்க, சாப்பிட்டாச்சு. அடுத்தது வந்து காஃபி வந்திருக்கு. காஃபிக்கு மில்க் பவுட்ரு வந்திருக்கு, சுகர் வந்திருக்கு. இது எல்லாம் மிக்ஸ் பண்ணி குடிக்கணுமாமா. நான் வர டீ வர காஃபியை குடிச்சு பார்க்குறேன். ஓ, இது ஓகே, நல்லா தான் இருக்குது. வர காஃபியே நல்லா தான் இருக்குது. நம்ம வே கடைசியில் கடைசியாக மில்க் ஆட் பண்ணிக்கலாம். Delhi airport, Indira Gandhi airport. Okay, landing ஆயாச்சு. நம்ம எக்ஸ்கலேட்டரில் கீழே இறங்குறோம், போய் பேக்கை வந்து கலெக்ட் பண்ணுறோம், ஐபிஎஸ் ஹோட்டலில் போய் என்ஜாய் பண்ணுறோம். ஓகே, சிக்கன் சாப்பிட்டோம், ஃபிஷ் சாப்பிட்டோம், அப்புறம் ரொட்டி நான்லாம் சாப்பிட்டோம். அடுத்தது நாங்கள் சில்லி சிக்கன் இருந்து ட்ரை ஆகிட்டு இருந்து கவனிக்கலை, அதனால் கைமா வடையுமே சில்லி சிக்கனும் எடுத்து சாப்பிட்றோம். ஓகே, டன். சாப்பிட்டுட்டு பேசலாம். நம்ம ஃபுட்டு எடுத்துட்டோம். இப்போதைக்கு என்ன எடுத்துருக்குறோம்? சாலட் எடுத்துருக்குறோம், ஃபிஷ் கறி எடுத்துருக்குறோம், சிக்கன் கறி எடுத்துருக்குறோம். ட்ரை ஐட்டம்லாம் சார்ஜஸ்ன்ட்டாங்க, அதனால் நம்ம ட்ரை ஐட்டம் எடுக்கலை. இப்போதைக்கு நம்ம அதை எடுத்து சாப்பிட்றோம். சாப்பிட்டுட்டு நாளைக்கு அல்மாட்டியில் போய் ட்ரை ஐட்டம் வெயிட்டு விளாசுறோம். ஓகே, ஒரு தோசை, ஒரு ஆம்லெட். ஓகே ஓகே அடுத்தது சாப்பிட்றோம். அப்படியே வந்து என்ன சாப்பிட்டோம்? ரோஸ்ட் சாப்பிட்டோம், ஆம்லெட் சாப்பிட்டோம், முட்டையில் சாப்பிட்றோம், வடை சாப்பிட்றோம், உப்புமா மாதிரி ஒன்று சாப்பிட்றோம், வெள்ளரிக்காய் சாப்பிட்றோம். அப்புறம் ஃப்ரூட்ஸ் சொல்லிவிட்டு ஒரு தர்பூசணி கொடுத்துருக்காங்க. வேறு என்னமோ ஒரு ரெண்டு மூணு ஃப்ரூட்ஸ் ரெண்டு ஃப்ரூட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகே, நம்ம இதை காலி பண்ணலாம், அப்புறம் பார்க்கலாம். Okay, bye.
ஆச்சு. கேட் நம்பர் சிக்ஸ் வழியாக போகிறோமா, எப்படி போகிறோன்னு தெரில, பார்க்கலாம். கைடு எப்படி கூட்டிகிட்டு போகிறாரோ நம்ம அப்படி போகலாம். ஓகே ஓகே, ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்தாச்சு. ஏர் அஸ்தானா கவுண்டரை தேடி போகணும். கவுண்டரில் கேட்கணும் மணி. ஆமாம்,
இந்த பக்கம் வரவே இல்லைங்களா யாரும்?
ஓகே, மணி எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறேன்னா இங்கே பண்ணிக்கலாம். மணி எக்ஸ்சேஞ்ச் பண்ணாதீங்களா பண்ணிக்கலாம். நமக்கு ஒன்றுமே புரியல. போர்டை பார்க்க சொன்னாங்க. போர்டில் பார்த்தா டென் டுவெல் தேர்ட்டி ஃபைவ்க்கு ஏர் அஸ்தானா எங்கே போட்டிருக்கு? Counter number K. Okay, வந்தாச்சு. ஏர் ஆஸ்தானா கண்டுபிடிச்சி வந்தாச்சு. International departure. Okay, Air Astana கவுண்டருக்கு முன்னாடி வந்தாச்சு. அங்கே இருக்குது Air Astana. Okay okay, check in ஆகுது இப்போவே. ஓகே, நம்ம செக்இன் பண்ணிட்டு போர்டிங் பாஸ் போட்டுடலாம். ஓகே, போர்டிங் பாஸ் போட்டு உங்களை காண்டாக்ட் பண்ணுறேன். போர்டிங் வந்தாச்சு, உள்ளே போக போகிறோம். ஓகே, உள்ளே வந்தாச்சு. கீழே போகிறோம் ஏர் அஸ்தானாவுக்கு. இன்னும் டோர் ஓப்பன் ஆகலை. ஏர் அஸ்தானா வண்டி நிற்கிது, போயிட்டுருக்கோம். கீழெல்லாம் வெயிட் பண்ணுறாங்க. ஏர் பஸ்ஸுனாங்க, ஏர் பஸ்ஸுனாங்க, பஸ்ஸு சிறுசாக இருக்குது. ஓகே,
போட்டாக்கப்பா.
இல்லை ஃப்ளைட் ஏர் இருக்கா வெயிட் பண்ணுறாங்க, லைன் நிற்கிறோம்.
அவதார் படம் செகண்ட் பார்ட்டு ஓடிட்டுருக்கு. அப்புறம் ட்ரிங்க்ஸ் எல்லாம் கொண்டுட்டு போகிறாங்க. Cool drinks, soft drinks, hot drinks எல்லாம் கொண்டுட்டு போகிறாங்க. வேணுங்கிறவங்களுக்கு கொடுக்குறாங்க. விருப்பப்பட்டையும் வாங்கி குடிக்கலாம். ரைடு போயிட்டு இருக்கு. நல்லா ஹைட்டாக போயிருக்கு. நல்லா இருக்கும். நல்லா மோடமாக இருக்குது. உள்ள போகிறீங்களா? உட்காருங்களா? ட்ரிங்க்ஸ் வருது, நம்ம காஃபி சாப்பிடலாம். வந்துட்டோம், வந்துட்டோம், வந்தாச்சு. அம்மாட்டி வந்தாச்சு. லைட்டா மழை பெய்யுது, லைட்டா மழை பெய்யுது, மழை பெய்யுது. ஓ, பஸ்ஸு பஸ்ஸு ரெடியாக நிற்கிது. நாங்கள் பஸ்ஸில் ஏற போகிறோமே, நாங்கள் பஸ்ஸில் ஏற போகிறோமே. ஏறிடுவோம்ல, நல்லா வரலாம். ஓகே, பஸ்ஸில் வந்து ஏறியாச்சு. தம்பி வாப்பா. யா யா ஆ சுத்தி ஹில்ஸ்.
ஐஸ் மலை, ஸ்னோ ஹில். ஓ, நம்ம மேலே தான் இருக்கிறோம்.
ये वो फोन आया, ग्यारह सौ रुपया उड़ गया।
அங்கே பாரு, ஸ்னோமா ஸ்னோ ஹில், ஐஸ் மலை, ஸ்னோ ஹில்.
ये फोन आया साला, जो चीज का दाम पूछा उसमें ग्यारह सौ रुपया निकाल के नहीं पाया।
ஓகே ஓகே.
कॉलिंग तो मेरा अभी भी आ जाए।
ஓ, இந்த ஃப்ளைட்டில் தான் வந்தோம். ஏர் அஸ்டானா. ஊட்டியில் இறக்கிட்டு இருக்கிறாங்க. இறக்கிட்டு இறக்கிட்டு. ஓகே, இமிக்ரேஷன் வந்தாச்சு. பாஸ்போர்ட் ஸ்டாம்பிங் பண்ணிவிட்டு நம்ம வெளியே போகணும். இப்போ தான் ஏர்போர்ட்லேருந்து வெளியே வந்து பஸ்லேருந்து இறங்கி வெளியே வந்து இமிக்ரேஷன் நிற்கிறோம். கூட்டமாக இருக்குது, இருந்தாலும் சீக்கிரம் பண்ணிடலாம். வெளியே போய் மறுபடியும் கண்டினியூ பண்ணலாம். ஏர்போர்ட்லேருந்து வெளியே வந்தாச்சு. அல்மாட்டி ஏர்போர்ட்லேருந்து வெளியே வந்து பஸ்ஸில் வந்து உட்காந்தாச்சு. லாட்ஜுக்கு போகுது, ஹோட்டலுக்கு போகுது பஸ்ஸு. ஓகே, ஹோட்டலில் போய் பார்க்கலாம். பஸ் புறப்பட்டுருச்சு. நம்ம இப்போ ரூமுக்கு போயிட்டுருக்குறோம். ஓகே, ரூமுக்கு புறப்பட்டுருக்குறோம். ஹோட்டல் ரெக்ஸோனா, ஹோட்டல் ரெக்ஸோனாவுக்கு போயிட்டுருக்குறோம்.
Okay, so the or eighteen hundred maybe point of time. I cannot leave that person because I don't know if that person is ill. If the, we will not miss anything. If you guys are not on time, you will you for drop. We cannot just park anywhere.
ட்ரம்பஸ் ரூமுக்கு நடந்து கூட்டிகிட்டு போயிட்டுருக்கிறாங்க. ரூம் எங்கேன்னு தெரில. பஸ்ஸுலேருந்து இறங்கி ரெக்ஸோனா ஹோட்டல் ரெக்ஸ். ஓ, இதுதானா? வந்தாச்சு, ரூமு வந்தாச்சு.
இது Delhi hotel, Delhi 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 hotel. இதில் வந்து இப்போ நாங்கள் வந்து லைட்டாக காஃபி டீ சாப்பிட கூட்டி வந்துருக்குறேன். ஓகே, காஃபி டீ சாப்பிட்டுட்டு அப்புறம் நம்ம கண்டினியூ பண்ணலாம்.